சூடுபிடிக்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தலில் மூணு முனையாக போட்டிகள் நடைபெற்றிருக்கிறது. இந்த மூன்று முனை போட்டிகள் பார்த்தீங்கன்னா திமுக, நாம் தமிழர், பாமக, இப்படி மூன்று முனையாக போட்டிகள் நடைபெற்றுக்கிட்டு. இந்த தேர்தலில் அண்ணன் edapadi palanisami அவர்கள் நிற்கலை. ஏன் நிற்கலை அப்படின்னா, அவங்க வந்து திமுக அரசுக்கு எதிராக அவங்க பண்ணதை அம்பலப்படுத்துகிறாங்களாம், தேர்தலை புறக்கணிக்கிறாங்களாம், அதனால நிற்கலையா. ஆனால் அதுக்காக அந்த வாய்ப்பை பயன்படுத்தணும்னு நினைக்கிற ஒரு முக்கியமான நபர், தமிழ் தேசியவாதி என்று தன்னைத்தானே சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் seeman அவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். ஏன் அப்படின்னா, அண்ணன் seeman அவர்களை பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் தனியாக தான் நிற்பேன் தனியாக தான் நிற்பேன்னு சொன்னவர் இப்போது கூட்டணிக்கு கூப்பிட்டுருக்கிறார். இதை பற்றி தான் இந்த வீடியோ தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா seeman போன்ற ஒரு பொய்யா நடிக்கிறாரா உண்மையாக இருக்கிறாரா எதுவுமே புரிய மாட்டுது. அது எல்லாத்தையும் தான் ஒரு சின்ன வீடியோவாக கொண்டு வந்து என்னால் உங்ககிட்ட கொண்டு சேர்க்க முடியும்னு நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணன் seeman அவர்கள் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் இளைஞர்கள் மட்டுமே அவர்களை பின்தொடர்கிறார்கள், முப்பது லட்சம் இளைஞர்கள் ஓட்டு போடுகிறார்கள் என்ற ஒரு பேச்சு இங்கே அடிபட்டுக்கிட்டு இருக்கு. பல கருத்துக்களையும் திமுகவுக்கு எதிராக, திராவிடத்திற்கு எதிராக பேசியவர் தான் இந்த seeman அவர்கள். seeman அவர்கள் பார்த்தீங்கன்னா, ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டோம், நாங்கள் இரநூத்தி நாற்பதுலேயும் ஓட்டுக்கு காசு கொடுக்காம தான் நிற்கிறோம், நாற்பதுக்கு நாற்பது தொகுதியிலுமே ஓட்டுக்கு காசு கொடுக்காம தான் நிற்கிறோம். ஆனால் விக்கிரவாண்டியில் பல கோடி ரூபா புரளுது, பல கோடி ரூபாய்க்கு மேலே அங்கே காசுகள் கையாளப்படுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இது எல்லாத்துக்குமே seeman அவர்கள் ஆதாரம் வைத்திருக்கிறாரா, இல்லை ஆதாரம் வைத்து கொண்டு பேசுகிறாரா? ஆதாரம் வைத்திருந்தால் போகலாம் இல்லையா? நேற்றுக்கு ஸ்டேஜில் பேசிய அண்ணன் seeman அவர்கள் இது நாள் வரைக்கும் புட்டோமானை கூட அவன் இதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி பேசினவர் பேசினாராம், அது நமக்கு தெரியல. ஆனால் நேற்றைக்கு திருவள்ளுவர் அவர்களை பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் செய்கிறார். நம்ம தமிழ் தேசியவாதின்றாங்க, தமிழ் தேசிய ரத்தம் ஓடலையான்றாங்க. இப்போ தம்பிகள் எல்லாருமே அண்ணனை பார்த்து கேட்கணுமா கேட்கக்கூடாத அந்த கேள்வி அப்படின்றத உங்ககிட்டே விட்டுறேன். என் திருவள்ளுவர் உலக பொதுமறை நூல் முக்கிய மிக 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 முக்கியமான ஒருவர். அந்த ஒரு மிக மிக முக்கியமான நம்முடைய பாட்டனை இந்த மாதிரி அவச்சொல்லாக ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்கிற வார்த்தையை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்றது தெரியல. தேர்தல் யுக்தி அப்படின்னாலே இந்த அரசியல்வாதிகள்லாம் மாற்றி மாற்றி பேசுகிறத நம்மளால் பார்க்க முடியுங்க. மாற்றி மாற்றி என்னடா பேசணும் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி விஜயகாந்தை நான் சொல்ல தேவையில்ல, விஜயகாந்துக்கு என்னென்ன பேச்சுகள் பேசியிருக்கிறாரு, விஜயகாந்த் என் கால் தூசிக்கு சமமாடா அப்படி இப்படின்னு ஸ்டேஜில் பேசிய seeman அவர்கள் இன்னைக்கு நான் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் அம்மாவுக்காக பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், அப்படி இப்படின்னு கடைசி வரைக்கும் நான் வந்து ஜெயலலிதாக்காக பிரச்சாரம் பண்ணேன், ஜெயலலிதாக்காக பிரச்சாரம் பண்ணி.
ஒரு தடவை ஒரு தடவை ஒரே ஒரு தடவை எங்களுக்கு துணை. நான் நின்றுருக்கேன், உங்களுக்கு நின்றுருக்கேன், நீங்க யாரும் மறுக்க முடியாது. நின்றுருக்கேன் நின்றுருக்கேன். இந்த ஒரு தேர்தல் ஒரு இடைத்தேர்தல் தான், நீங்க நிக்கல நிக்கல. அதனால நான் கட்சியை ஆரம்பித்து, கட்சி ஆரம்பிப்புக்கு முன்பு அதிமுகவை ஆதரித்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இரட்டை இலைக்கு அம்மா ஜெயலலிதாவை ஆதரித்து வேலை செய்தேன். என் இனத்தை கொண்டு கொண்டிருந்த போது கொண்டு கொண்டிருக்கிற காங்கிரஸையும் திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காக. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே நான் உங்கள் கூட்டணியை ஆதரித்து வேலை செய்தேன். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலிலே பாராளுமன்ற தேர்தலிலே உங்களை ஆதரித்து வேலை செய்தேன். எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்கல. ஒரு ரூபாய் காசு கூட நீங்க எனக்கு தரவும் இல்லை, நான் வாங்கவும் இல்லை. உண்டியல் குலுக்கித்தான் வேலை செஞ்சேன். அந்த மகன் இன்னைக்கு நிற்கிறேன். இது ஒரு இது ஒரு சூழல். பொது எதிரி நமக்கு திமுக.
இவர்களுக்கு பின்னாடி சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த படை என்னது? அண்ணன் seeman அவர்கள் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை நெஞ்சில் சுமந்து கொண்டு ஒரு கொள்கையாக அவருடைய கனவை நினைவாற்றுவதற்காக செல்கிறார். ஸோ அதுக்காக இவரை பிடிக்குதோ இல்லையோ அந்த தலைவனை, மகத்தான மாபெரும் தலைவனை பிடிக்கக்கூடிய போற்றக்கூடிய அத்தனை இளைஞர்களும் இவர் பின்னாடி அணிதிரள்றாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரியான சில கூட்டணிக்கு, அதாவது ஓட்டு அரசியலுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு பல கட்சிகளோடு கூட்டணி வைப்பதற்கு கூப்பிடுகிறார். ஒரே ஒரு எம்எல்ஏ தேர்தலுக்காக, இடைத்தேர்தல், விக்கிரவாண்டியினுடைய இடைத்தேர்தலுக்காக அபிநயா என்ற ஒரு மருத்துவரை அங்கே நிற்பாட்டியிருக்கிறாங்க. அந்த மருத்துவரை அந்த மருத்துவருக்கு ஓட்டு போடலாம் அப்படின்றாலும் அண்ணன் seeman அவர்களுடைய பேச்சை நம்ப முடியல. மாற்றி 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 பேசுகிறாரு. இந்த மாற்றி மாற்றி பேசுறதுல எப்படி நம்ம அரசியல்வாதிக்கு எப்போதுமே வாய் ஒன்றா இருக்காது அப்படின்றது தெரிஞ்ச உண்மைதான். ஏன் சொல்கிறேன்னா, குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல தான் இருக்கும் போல். அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு. இது நாள் வரைக்கும் எவன் கூடயும் கூட்டணி கிடையாது, தனியாக தான் நிற்பேன், தனியாக தான் நிற்பேன். இன்னைக்கு எட்டு புள்ளி பதிமூணு சதவீதம் மூணு சதவீதம் வாங்கிய இந்த நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு தனித்தான் நின்றுருக்கிறாங்க. பெரிய வரவேற்பை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். ஆனாலும் இவ்வளவு நாள் வரைக்கும் நாங்கள் தனித்தான் நிற்போம் தனித்தான் நிற்போம்னு சொல்லிட்டு விஜயகாந்த் பேசின வாயால இன்னைக்கு விஜயகாந்த் புகழ்றீங்க. விஜயகாந்தினுடைய மகன் விஜய பிரபாகரன் விருதுநகரில் நாலாயிரம் ஓட்டில் தோத்துட்டாருன்னு சொல்லக்கூடிய இந்த அண்ணன் seeman எதற்காக அங்கே வேட்பாளர்களை போட்டீங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. ஒரு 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 கரிகாலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், ட்ரைப் யூடியூபர், அவர் அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒருத்தர் சொன்னாருன்னு நாற்பதுக்கு நாற்பது வேட்பாளர்கள், இருபது பெண் வேட்பாளர்களும், அதாவது இருபது பெண் வேட்பாளர்களும் டம்மி வேட்பாளராக தான் போடுவாராம், ஏன்னா அவங்ககிட்ட காசு வாங்கியிருப்பாராம் அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் அடிபடுது. அது அதுக்கு ப்ரூஃப் இல்லை, எவிடன்ஸ் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை, மேபி இருக்கலாம், இல்லாமலே இருக்கலாம், செவி வழி செய்தியை தவிர அது வந்து அதுக்குள்ளே ஆழமாக போய் நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு கூட்டணிக்கு அழைப்பது சரியா தவறான்றதான் நம்மளுடைய விவாதமாகவே இருக்குது. எவ்வளவு ஆண்டுகள் நீங்கள் தனித்தே நின்றீங்க, தனித்தே நின்று போராடுறீங்க, இப்போ என்ன அதுக்கு நீங்கள் வந்து எனக்கு வாங்க மறந்துட மாட்டீங்க. நான் கடைசி அரை மணி நேரத்தில் விஜயகாந்தினுடைய அந்த அரை மணி நேரத்தில் தேர்தல் பரப்புரையில் போய் ஏறினேன், போய் அரை மணி நேரம் விஜயகாந்துக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு இறங்கணும்னு சொல்கிறேன். இதே seeman அவர்கள் இப்போ ஏன் தனித்து நிற்பதற்கு என்ன பயம்?
நான் தொடர்ந்து நம்ம எடப்பாடிக்கு ஈக்குவலாக டஃப் கொடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சா? நாம் தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க தம் எனக்கு ஒன்றே ஒன்று தாங்க, என்ன வேணால் பேசுங்கன்னா அந்த அப்பேற்பட்ட ஒரு மகத்தான வாராது வந்த மாமணியை வைத்து கொண்டு நம்ம அரசியல் நடத்துகிறோம், கொஞ்சமாவது அதில் உண்மைத்தன்மை இருக்கணும் அப்படின்றது என்னுடைய கருத்தாக இருக்குது. மேபி இதை பார்க்குறவங்க கோவம் வந்தாலும் ஒரு நிமிடம் அவர் பட்ட மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய அந்த வேதனையும் அந்த ஒரு எதிர்கால கனவையும் சிதைந்தது, அதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதுக்கு அதுக்கும் மேட்சே ஆகாது. இவர் பேசக்கூடிய அரசியல்லாம் வந்து அவனை கண்ணாமண்ணான்னு பேசிட்டு எப்படி என்னன்னு எனக்கு புரியலை. தவிர திருவள்ளூர் வரைக்கும் பேசுகிறார் அப்படின்னா அவருக்கு எந்த அளவுக்கு இங்கே ஓட்டு அரசியல் மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக நான் seeman குறை சொல்ல விரும்பலை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா seeman அவர்கள் இது நாள் வரைக்கும் தனித்தனிப்பேன் தனித்தனிப்பேன்னு சொல்லிட்டு இப்போ அதிமுகவையும் தேமுதிகவும் அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி கட்சி, அவங்க தேர்தலை புறக்கணிக்கிறாங்கன்னு சொன்ன உடனே என்ன பண்ணுறாரு, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க மேடையிலேயே கேட்டிருக்கிறார் அண்ணன் seeman அவர்கள். இந்த விடயம் இன்றைக்கு பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. இல்லை பலரும் பல கோடி ரூபா கொடுக்குறாங்க, பலரும் பல கோடி ரூபா சிதைக்கிறாங்க, அதை நாங்கள் வந்து வெறும் கையில் நின்று உங்களை நம்பி வர்றோம்னு சொல்லிட்டு மக்களை எங்களை நேசிக்கிறாங்க, போகிறாங்கன்னு வராங்கன்னு சொல்கிற இந்த seeman அவர்கள் தனித்து நின்று நீங்கள் ஓட்டு வாங்கி இந்த விக்கிரவாண்டி ஜெயிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு என்னுடைய மிகப்பெரிய சல்யூட். ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்கள் தேர்தல் களம் கண்டது தனித்து நிற்பேன் தனித்து நிற்பேன் தனித்து நிற்பேன்னு சொல்லி தான். இப்போ திடீர்னு ஒன்று வந்து நான் வந்து இந்த மாதிரி உங்களுக்காக வேலை பார்த்துருக்கேன், உங்களுக்காக வேலை பார்த்துருக்கேன், உங்களுக்காக பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், நீங்கள் எனக்காக செய்யுங்க, ஒரே ஒரு தடவை ப்ளீஸ், ஒரே ஒரு தடவை ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னா இது எந்த மாதிரியான அரசியல் அண்ணன் seeman அவர்களே? நானுமே உங்களை பின்பற்றுறேன் வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய கொள்கையை நிமித்தம், ஏன்னா தனியாக நிற்கிறாருப்பா, இந்த திராவிட வேண்டாம், இந்த தேசிய அரசியல் வேண்டாம், இது எல்லாத்தையும் தாண்டி அண்ணன் தனியாக ஒரு வழியில் போகிறாரு, எனக்கு அதை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வர்றேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எந்த திராவிட வேணான்னு சொல்லி ஒதுக்குறீங்களோ அதே திராவிடத்துக்காக நான் வேலை பார்த்தேன், நான் எனக்காக நீங்கள் ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி இன்னைக்கு அதே திராவிடத்துக்கிட்ட வந்திருக்கிறீங்க. அப்போ எதுக்காக பேசணும்? இரட்டை வேடம் போடுகிறாரா seeman அவர்கள் ஓட்டுக்காக, ஓட்டு அரசியலுக்காக அப்படின்ற கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. என்னமோ அண்ணன் seeman அவர்களுடைய பேச்சு எங்கே பார்த்தாலும் கேட்குறாங்க சரி, ஆனால் மேடையில் இந்த மாதிரியான பேச்சுக்களை தவிர்த்திருக்கலாம் தவிர்த்துருக்கலாம். ஏன்னா ஓட்டு அரசியலுக்காக அண்ணன் seeman அவர்கள் வேலை பார்க்குறார் சரி, எந்த கட்சியை வேணான்னு நிராகரிச்சாரோ அதே கட்சிக்கிட்ட ஓட்டு கேட்குறாரோ, இது எப்படி நியாயமாகும் அப்படின்ற என்னுடைய கேள்வி சரிதானே? உங்களுக்கு என்ன தோணுது? நிறைய தம்பிகளுக்கு கோவம் வரலாம், என்னை வந்து இரநூறுவா ஊப்பி ஊப்பின்னு சொல்லலாம், மேபி தப்பு இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு என்ன தோணுது? தம்பிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் யோசித்து பாருங்கள். அண்ணன் seeman அவர்கள் கூட்டணி கட்சியே போக மாட்டேன், அதிமுக திமுகன்ற திராவிடமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தேமுக வேணான்னு சொல்லிட்டு எனக்கு திடீர்னு இரண்டு பேர் வாங்க எனக்கு ஆதரவு தாங்கன்னு சொல்கிறத எப்படி பார்க்குறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.